இந்த கல்லூரி மாணவியும் கல்லூரி மாணவனும் காதல். இந்த காதலில் இரவு 8 மணிக்கு நடைப்பயிற்சி போனதாக சொல்லுகிற பொழுது இவங்க 2 பேரும் திரைமறைவில் முத்தம் கொடுத்து கொண்டிருந்ததாக என்ன பண்ணுறான் ஞானசேகரன்?
ம். ம்.
வீடியோ எடுத்துகிட்டே இருக்கான். இது ஒரு வீடியோ இல்லை, பல வீடியோ. நீங்கள் அவன் மேலே 13 வழக்கு நிலுவையில் இருக்கு. இவனுக்கு இது தாய் வீடு. எது? இந்த அண்ணா பல்கலைக்கழகம் தாய் வீடு.
தாய் வீடு.
அது வாயில் காப்பவனுக்கும் தெரியும், வாட்ச்மேனுக்கும் தெரியும், பேராசிரியர்களுக்கும் தெரியும்.
ம்.
நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய கேமரா செயலிழந்து பல மாதம் ஆகிப்போச்சு. திட்டமிட்டு செயலிழக்கப்பட்டது. அண்ணாமலை சாட்டையில் அடிக்கிறேன், சவுக்கில் அடிக்கிறேன், செருப்பு போட மாட்டேன், விளக்கு மாத்திர அடிச்சுக்கிறேன். அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு நேர் எதிராக இருக்குது ஐஐடி.
ம்.
பாத்திமா லத்தீஃபா ஒரு ஐஐடி மாணவி தூக்கில் தொங்குனாங்க.
ஆமா.
கற்பழிக்கப்பட்டு தூக்கிலையா, இல்லை 4 பார்ப்பன பேராசிரியர்கள் அடித்து கொல்லப்பட்டாரா, இப்படி பல பிரச்சனை. அங்கே இதுவரை பல பேர் தூக்கில் தொங்க விடப்பட்டிருக்கிறார்கள் எங்கள் ஐஐடியில்.
ம்.
ஐஐடி பக்கம் கொஞ்சம் திருப்பினா நல்லாயிருக்கும். அண்ணாமலை ரெகுலராக அவன் அங்கே பல பெண்களை சீரழிச்சிருக்கான்.
ம். ம்.
இப்படி ஒரு மர்ம தேசம் எது?
ம்.
அங்கே பல மர்ம கொலைகள் நடந்திருக்கு. அதை பற்றி யாரும் பேசுவதில்லை. பேசுவதற்கு துப்பும் துராணியும் தெம்பும் தைரியமே கிடையாது.
காலையில கையில கட்டு போட்டிருக்கான், ஈவினிங் கையில கட்டு இல்லை. அது எப்படி ஒரே நாள்ல ஒரே ஆ.
இல்லை, கட்டே போலி கட்டு தான் அவன். அதாவது செயற்கையாகவே உருவாக்கப்பட்ட கட்டு. இந்த கட்டை யார் போட்டுக்கணும்னா, இந்த பெண்ணிடமிருந்து பிரிக்கப்பட்ட காதலன் உள்ளே ஓடி பெட்ஷீட்டை போத்தி படுத்துட்டான்.
ம். ம்.
அவன் அங்கே போய் ஒரு 200, 300, 500 மாணவர்களை நீங்கள் திரட்டி இருந்தாலே அவனுக்கு மாவு கட்டு, உண்மையான மாவு கட்டு எங்கே போடப்பட்டிருக்கும்?
ஏ.
கல்லூரி வளாகத்துக்குள்ளே போடப்பட்டிருக்கும். தமிழ்நாட்டு இளைஞர்கள் மாணவர்கள் அத்தனை பேருமே சூடு சொரண உப்பு உரப்பு இல்லாமல் இந்த திராவிட இயக்கம் ஆக்கி வச்சிருச்சு. அதுக்கு முந்தி இந்து மதம் ஆக்கி வச்சிருந்தது. ஞானசேகர் என்னங்கிறான், கொஞ்ச நேரம் பொறு, நான் பேசி சரி பண்ணி சம்மதப்படுத்திடுறேன் இன்னொருவனுக்கு விருந்தாக்குவதற்கு.
ம்.
இதையெல்லாம் காவல்துறை விசாரிக்கவே இல்லை.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான பெண்கள் வந்து வன்கொடுமைக்கு ஆளாகிறாங்க, கற்பழிக்கப்படுறாங்கன்னு டேட்டாவே சொல்லுது இல்லையா? ஆனால் ஒரு சில கற்பழிப்புகள் மட்டும் ஒரு பெரிய அளவில் பரபரப்பாக பேசப்படுது சார். இப்போ டெல்லியில் நிர்பயா, இப்போ 2 நாளைக்கு முன்னாடி நேற்று இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி, அந்த மாணவி பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே கற்பழிக்கப்பட்ட விஷயம் வந்து பெரிய அளவில் இப்போ ஒரு பரபரப்பை உண்டு பண்ணி எங்கே திரும்பினாலும் அதே பேச்சாக இருக்கு ஐயா. இதற்கு பின்னாடி என்ன விஷயங்கள் இருக்குது?
இல்லை, இந்த பாலியல் வன்கொடுமைக்கு பின்னால் தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு இருக்குது, லா அண்ட் ஆர்டர். ஏன்னா அந்த ஞானசேகரனுக்கு காவல்துறையை பற்றி எந்த கவலையும் இல்லை.
அரசியல் பின்புலம் தான் காரணமா?
இல்லை, அரசியல்லாம் யாருக்கும் தேவையே இல்லை.
திமுக காரர்னு சொல்கிறாங்க.
அது திமுகவும் காரணம் அல்ல. நீங்கள் எல்லா ரவுடிகளும் என்ன திமுகவிலையா இருக்கான்?
இல்லை, இந்த சம்பவம் இந்த பர்டிகுலர்
இல்லை, ஏன் இல்லை இல்லை, அது சும்மா திமுக 20,000 A+ ரவுடிகள் பட்டியல் இருக்குது. 20,000 பேர் என்ன திமுக கரவேசி கட்டிட்டா போய் திருடுறான், கொள்ளையடிக்கிறான், கொலை பண்ணுறான்.
இந்த மாதிரி கற்பழிப்பான சென்சிட்டிவான விஷயங்கள் தானே.
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சும்மா திமுக மேலே அண்ணாமலை சாட்டையில் அடிக்கிறேன், சவுக்கில் அடிக்கிறேன், செருப்பு போட மாட்டேன், விளக்கு மாத்திரை அடிச்சுக்கிறேன்.
ம் ம் ம்
இது வந்து மலிவான அரசியல். இதில் அண்ணாமலை இருக்கிற அந்த சிமுகாவிலேயும் இது போல பல கற்பழிப்பு நடந்திருக்கு, பல திருட்டு நடந்திருக்கு, கொலை கொள்ளை நடந்திருக்கு.
ம்
அப்போ இவர் என்ன பண்ணார்?
ம்
அரசியல் ரீதியாக நடந்திருக்குன்னு சொல்லி நீங்கள் அவர் அதை பூராத்தையுமே
சார், அவர் ஒரு காவல்துறை அதிகாரி, முன்னாள் காவல்துறை அதிகாரியா, ஒரு IPS அதிகாரியா கொந்தளிக்கிறாரு. அவருக்கு ஒரு நியாயமான ஒரு விஷயம் தானே. அவர் வேற இப்போ அரசியல்வாதிகள்லாம் மற்ற அரசியல்வாதிகளுக்கும் ஒரு IPS இருந்தவருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல சார். அதுக்கு அவர் ரத்தம்லாம் அவருக்கு கொதிக்குது அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது.
அண்ணாமலை அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு நேர் எதிராக இருக்குது IIT, Indian Institute of Technology.
ம் ம் ம்
அங்கே
ம்
பாத்திமா லத்தீஃபா ஒரு IIT மாணவி தூக்கில் தொங்குனாங்க.
ம் ஆமாம். ம்
கற்பழிக்கப்பட்டு தூக்கிலையா, இல்லை 4 பார்ப்பன பேராசிரியர்கள் அடித்து கொல்லப்பட்டாரா?
ம்
இப்படி பல பிரச்சனை. அங்கே இதுவரை பல பேர் தூக்கில் தொங்க விடப்பட்டிருக்கிறார்கள் எங்கள் IITயில்.
ம் ஆ
IIT பக்கம் கொஞ்சம் திருப்பினா நல்லாயிருக்கும் அண்ணாமலை. ஏன் அந்த பக்கம் போக மாட்டார்?
ம்
அது காமகோடி என்ற பார்ப்பன கும்பல்களால் நடத்தப்படுகிற பிராமின் இன்ஸ்டிடியூட்.
ம் பிராமின் இன்ஸ்டிடியூட்.
அது யாருடைய இன்ஸ்டிடியூட்டு? அங்கே தாழ்த்தப்பட்டவன் உள்ளே போக முடியாது, முஸ்லீம் போக முடியாது,
ம் ம்
மாணவனாகவும் போக முடியாது, ஆசிரியராகவும் போக முடியாது, பேராசிரியராகவும் போக முடியாது.
அப்புறம் பாத்திமா லத்தீப் எப்படி போனாங்க? பாத்திமா லத்தீப் எப்படி போனாங்க?
அருமையான கேள்வி. பாத்திமா லத்தீஃபு நீங்கள் கேரளா தமிழ்நாட்டில் ஏறக்கு 100% மார்க் வாங்கிய மாணவிகளில் முன்னணி மாணவி.
ம் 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 ஓகே.
ஆமாம், இந்த IITயில் பார்ப்பனர்கள் தான் 97%.
ம் ம் ம்
3% தான். நீங்கள் 3% அனுமதி கொடுக்கலைன்னா அந்த IIT இழுத்து மூடிடலாம் நாம்ஸ் படி.
ம் ம்
ஏன்னா இது ஒரு செக்யூலரிசம் நாடு இது, சரியா?
ம் ம்
பல பாத்திமாக்கள் வந்து தெருவில் தான் கிடக்கிறாங்க, பாத்திமா லத்தீஃப்கெல்லாம்.
ம் ம்
IITயை பொறுத்த வரைக்கும் எந்த காலத்திலையும் தலித் மாணவர்களை அனுமதிக்கவே அனுமதிக்காது.
ம்
தலித் பேராசிரியர்கள் உள்ளே போக முடியாது. அப்போது இப்படியான இங்கே பாத்திமா லத்தீஃபுடைய நியாயமான விசாரணையை காவல்துறை அதிகாரி உள்ளே போய் எந்த பார்ப்பன பேராசிரியரையும் கைது செய்ய முடியாது. அப்படி கைது செய்தால் யார் கமிஷனராக இருந்தாலும் அந்தமானில் இருப்பார், இல்லை நிக்கோபார் தீவில் தான் இருப்பார்.
ம். ம்.
இப்படி ஒரு மர்ம தேசம் எது?
ம்.
அங்கே பல மர்ம கொலைகள் நடந்திருக்கு. அதை பற்றி யாரும் பேசுவதில்லை. பேசுவதற்கு துப்பும் துராணியும் தெம்பும் தைரியமே கிடையாது.
ம்.
நீங்கள் தமிழ்நாட்டு அரசியல் எப்படி ஆண்மை இல்லாமல் போச்சோ, நீங்கள் அந்த அங்கே படிக்கிற மாணவர்களுக்கும் ஆண்மையே இல்லை.
ம். ம்.
எப்படின்னா, இந்த கல்லூரி மாணவியும் கல்லூரி மாணவனும் காதல்.
Okay okay.
இந்த காதலில் இரவு 8 மணிக்கு நடைப்பயிற்சி போனதாக சொல்லுகிற பொழுது இவங்க 2 பேரும் திரைமறைவில் முத்தம் கொடுத்து கொண்டிருந்ததாக அவன் ஸ்டேட்மெண்ட் சொல்கிறான்.
ம். ம். இது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலா சார்?
அப்போது உறுதிப்படுத்தப்பட்டு இறுதிப்படுத்தப்பட்ட தகவல்.
Okay okay. ம்.
அப்போது இந்த ஞானசேகரன் என்ன பண்ணுறான்? ஞானசேகரன் வீடியோ எடுத்துகிட்டே இருக்கான். இது ஒரு வீடியோ இல்லை, பல வீடியோக்கள்.
ம்.
நீங்கள் அவன் மேலே 13 வழக்கு நிலுவையில் இருக்குது.
ம். ம்.
மகாபலிபுரத்தில் இதே போல் கற்பழிப்பு கேஸு, பாலியல் கேஸு, பல கேஸு நிலுவையில் இருக்குது. இவனுக்கு இது தாய் வீடு. எது?
ம்.
இந்த அண்ணா பல்கலைக்கழகம் தாய் வீடு.
தாய் வீடு.
அது வாயில் காப்பவனுக்கும் தெரியும், வாட்ச்மேனுக்கும் தெரியும், பேராசிரியர்களுக்கும் தெரியும்.
ம்.
நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய கேமரா செயலிழந்து பல மாதம் ஆகிப்போச்சு. திட்டமிட்டு செயலிழக்கப்பட்டது. திட்டமிட்டு செயலிழக்கப்பட்டது.
அப்போ இதன் பின்னணியில் யார் இருக்காங்கன்னு ஒன்று.
பின்னணியில் கண்டுபிடிக்க வேண்டியது காவல்துறை.
ஆ.
காவல்துறை தான் கண்டுபிடிக்கணும்.
கண்டு.
இப்போ அந்த ஞானசேகர் என்னங்கிறான், கொஞ்ச நேரம் பொறு, நான் பேசி சரி பண்ணி சம்மதப்படுத்திடுறேன் இன்னொருவனுக்கு விருந்தாக்குவதற்கு.
ம். ம். ம்.
இதையெல்லாம் காவல்துறை விசாரிக்கவே இல்லை.
ஆனால் ஃபோன்லேயே பேசலை, ஏரோப்ளேன்.
இல்லை, அதாவது அந்த அந்த பொண்ணு அந்த இடத்துல இருந்ததா?
ஏரோப்ளேன்.
கமிஷனர் அந்த இடத்துல இருந்தாரா?
ம்.
யார் அந்த இடத்துல இருந்தாங்க?
அந்த பொண்ணு
இல்லை, கமிஷனர் அங்கே உட்காந்து அதை டேப் பண்ணிட்டு இருந்தாரா?
பாதிக்கப்பட்ட பெண்.
இதை அரசியல் மயப்படுத்த அரசியலாக்குறார் எடப்பாடியும் அண்ணாமலையும்.
ம்.
அதனால் சீக்கிரம் இதை முடித்து அவனை இங்கே மாவு கட்டு போட்டு கொண்டு வர்ற காரை பார்த்தீங்களா?
ம். அது காலையில் கையில் கெட்டு போட்டிருக்கான், ஈவினிங் கையில் கெட்டு இல்லை.
ம் இல்லை, கட்டே போலி கட்டு தான் அவன்.
அது எப்படி ஒரே நாளில் ஒரே? ஆ.
அதாவது செயற்கையாகவே உருவாக்கப்பட்ட கட்டு. இந்த கட்டை யார் போட்டுக்கணும்னா, இந்த பெண்ணிடமிருந்து பிரிக்கப்பட்ட காதலை உள்ளே ஓடி பெட்ஷீட்டை போத்தி படுத்துட்டான்.
ம். ம்.
அவன் அங்கே போய் ஒரு 200 300 500 மாணவர்களை நீங்கள் திரட்டி இருந்தாலே அவனுக்கு மாவு கட்டு, உண்மையான மாவு கட்டு எங்கே போடப்பட்டிருக்கும்?
ம்.
கல்லூரி வளாகத்துக்குள்ளே போடப்பட்டிருக்கோம்.
அங்கே. ம்.
தமிழ்நாட்டு இளைஞர்கள் மாணவர்கள் அத்தனை பேருமே சூடு சொரண உப்பு உரப்பு இல்லாமல் இந்த திராவிட இயக்கம் ஆக்கி வச்சிருச்சு. அதுக்கு முந்தி இந்து மதம் ஆக்கி வச்சிருந்தது. இப்போ இந்து மதம் 1000 2000 3000 ஆண்டுகளில் செய்த இந்த மலிவான கோட்பாடை தமிழர்களை நீங்கள் வலுவிழக்க வைத்து சூடு சொரணை இல்லாமல் யுத்தம் பண்ண தெரியாமல் அவர்களை எவனாவது அடித்தா தப்பு நேரம் வீட்டுக்கு போயிடலாம். இதை 75 ஆண்டு காலத்தில் திராவிடம் முடிச்சு வச்சிருச்சு.
சமூக விரோதி ஒருத்தன் கூடுனான்னா கேரளாவில் கட்டி போட்டு காவல்துறை விட்டுருவான், இங்கே தப்பிச்சு ஓடி போயிடுவான். உலகத்தை தென்கிழக்கு ஆசியாவையே கட்டி ஆண்ட தமிழை என்னைக்கு இவன் இந்து மதத்தில் சேர்ந்தானோ, இந்து மதமாக மாறினானோ, இந்து மதம் என்பது பார்ப்பன மதம். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத, வேலை செய், கூலியை கேட்காத, அடிமையாக கிடந்து சாவு, இதுதான் இந்து மதம். அப்போது தென்கிழக்கு ஆசியாவை வென்ற தமிழை சண்டைக்கு போகாமல் சாப்பிட்டு படுத்துட்டான். இப்போ கண்ணுக்கு முன்னால் தன்னுடைய காதலி மனைவி தான் எதிர்காலத்தில் அவளை கற்பழிக்கும் போது ஓடி பெட்ஷீட் போத்தி கொடுத்துட்டான்.
ம்.
இதுக்கு ஒரு முகமதியை அப்படி செஞ்சிருக்க மாட்டான். ஒரு முகமதியை கோடம்பாக்கம் சேகர் எம்போரியத்துக்கு முன்னாடி ஒரு கல்லூரி மாணவியை ஒரு காவல்துறை, நான் கண்ணால் பார்த்தது, ஒரு முஸ்லீம் மாணவியை ஒரு காவல்துறைக்காரன் அதை ஒரு பாலியல் வன்புணர்வுக்காக அழைக்கிறான், கூப்பிடுறான், தொந்தரவு பண்ணுறான். அந்த பொண்ணு அழுதுட்டு போய் ஒரு 100 அடியில் இருக்கிற பள்ளிவாசல் சொல்லுது, முஸ்லீம் பள்ளிவாசலில் வீரமிக்க இளைஞர்கள் வந்து அந்த போலீஸ்காரனை யூனிஃபார்மோட அடிச்சு இழுத்துட்டு போனதை நான் பார்த்தேன். இப்படி ஒரு tamil இளைஞனை காமிச்சிருங்க, தமிழ்நாடு முழுக்க சுற்றுங்க, அவனா ஒருத்தனை காமிங்க.
இல்லை, இப்போ டெல்லியில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை வந்து நிர்பயா இல்லை, ஒரு பொண்ணு, அது பேர் நான் சொல்கிறேன், அந்த பொண்ணு வந்து காதலிக்க மறுத்ததுக்காக நடு ரோட்டில் வச்சு கோடாரியால் கண்டந்துண்டமாக வெட்டினது ஒரு முஸ்லீம் தான்.
ஆ ஆ நிர்பயா, ஆ ஆ ம் ஆ ம் ம்
ஒரு முஸ்லீம் தான் வெட்டினான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பெங்களூரில் ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு பொண்ணை, ஒரு இந்து பெண்ணை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே 58 துண்டமாக கண்ட துண்டமாக வெட்டி அவளை புதைச்சி வச்சுட்டு போனது ஒரு முஸ்லீம் தான்.
ம் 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 ம்
இப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பற்றி பேசும்போது அது தவறாக போகாதா?
இல்லை, தவறு இல்லை. நீங்கள் இந்து மதத்தில் கோழைகள் உருவாக்கி வச்சுருக்கான்.
ம். ஆ.
நீங்கள் காஷ்மீரில் ஒரு 7 வயசு பொண்ணை, முஸ்லீம் பொண்ணை ஒரு வாரம் அடைச்சி வச்சு கற்பழிக்கிறான்னா அதாவது நீதிமன்றத்தில் போராடக்கூடிய வழக்கறிஞர்களும் அதுக்கு ஆதரவாக இருக்கான்னா மிருகங்களை பேசித்தான் ஆகணும், இந்து மதத்தை பேசித்தான் ஆகணும்.
ம். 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 ம்.
ஆ ஆ எல்லா மதத்திலும் கிடையாது.
ம். இல்லை, எல்லா மதத்துலேயும் கற்பனை.
நீங்கள் அந்த மதத்துக்கு ஆதரவாக இருக்கீங்க, அந்த எல்லா மதத்திலும் கிடையாது.
ஆ. இல்லை, பொதுவாக பேச.
நீங்கள் இல்லை சார், இல்லை இல்லை, நீங்கள் RSS ஆளாக இருக்கீங்க. அதாவது குஜராத்தில் 2000 முஸ்லீம்களை அரசாங்கமே கொள்ளுது.
இல்லை. ஆ. ம்.
யார் கொள்றா? மோடி அரசாங்கமே கொள்ளுது. அப்போ
அவங்க கோத்ரா ரயில் எரிப்பை கை காரணம் காட்டுறாங்க.
கோத்ரா ரயில் எரிப்பே RSS நடத்தினது தானே?
60 பேரை கொன்னாங்க.
60 பேரை கொன்றதே RSS தான்.
ம்.
இதை ஆய்வு செய்து குறும்படம் எடுத்தவன் செத்து போயிட்டான்.
ஆ.
காந்தியவே உங்களால் ஏற்றுக்க முடியலையே.
ம்.
உங்கள் மாதிரி RSS ஆட்கள் காந்தியவே ஏற்றுக்கொள்ள முடியலையே. அதனால கோமணம் தான் மிச்சம் வச்சிருந்தார். ஏதாவது இருந்ததா? இந்த கோமணம் வச்சிருந்தவனே உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியலையே.
ம். ஏதாவது ஒரு பதில் சொன்னா, ஏதாவது பதில் சொன்னா இப்படி சொல்லிருந்தீங்க.
பதில் இல்லை. உங்களுடைய அரசியல் அறிவே அப்படி தான் இருக்குது.
ஆ.
அந்த ஓடி போய் பெட்ஷீட் போய் படுத்துக்கிட்டான்ல பையன், அதே அறிவு தான் உங்களுக்கு இருக்குது.
ம்.
அவன் அங்கே கல்லூரி ஹாஸ்டலில் விடுதியில் 500 மாணவர் இருந்திருக்கிறான். உங்களை சூடு சொரணை இல்லாமல் ஆக்கியது இந்து மதம் தான்.
அப்ப இந்த ஞானசேகரன் இருக்கான்ல, அவனுக்கு வந்து 3 பொண்டாட்டி.
ஆ ஆ ஆ
அவன் வீட்டில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ஸ்டார் தொங்குது.
ம்
அப்ப அவன் ஒரு கிறிஸ்தவனா இருக்கலாம்ல.
இல்லை, அதாவது தமிழனாக மட்டும்தான் இருக்கான்.
ம்.
தமிழனை வீரன் இல்லை, அவனை ஆமாம், இந்துவாக என்னைக்கு அவன் மாறினானோ, என்னைக்கு அவன் திராவிடனாக மாறினானோ, இரண்டும் அவனை சேர்ந்து என்ன ஆகிப்போச்சு, கோழை ஆக்கி அவனை கொண்டு போய் எங்கே வச்சிருக்கு.
வீரம் இல்லை, வீரம் மங்கிருச்சு. ம்.
உண்மையாக அவன் கல்யாணம் பண்ணி மனைவியை ஒருத்தன் கற்பழிச்சா கூட ஓடி போய் படுத்துக்குவான். படுத்துட்டு வேறு பொண்டாட்டி கட்டிடுவான்.
ம்.
அப்போது இந்த இந்த விஷயம் கேரளாவில் நடக்க முடியாது, கர்நாடகா நடக்க முடியாது, ஆந்திரா நடக்க முடியாது.
ஒருவேளை பிரியாணி. ம்.
மார்வாடி பையன் இருக்கான்ல, ஹிந்திக்கார பையன், அவன் பூரா ஒரு ஐடியில் வேலை பார்த்தானுங்க. அந்த நிறுவனம் மூடிட்டு அது கொடுக்க முடியாது போடான்னு விரட்டிட்டான்.
ம்.
அந்த நிறுவன முதலாளியை முற்றுகை 3 நாளாக முற்றுகையிட்டான். போலீஸு பிடுங்க கூட முடியல. போலீஸ் ஏன் எங்களெல்லாம் கொண்டுட்டு போய் அவனை காப்பாற்றுட்டானுங்க.
ம். ம்.
நான் இதெல்லாம் நேராக பார்த்த செய்தி.
அனுபவம்.
ஆமாம், மராட்டிக்காரன், அவன் பூரா மராட்டிக்காரன், பீகாரி, யூபிக்காரன், படித்த இளைஞன்.
ம். பால் தாக்கரே வம்சம்.
என்ன பண்ண அவன்?
ம். வீரம். ம்.
எங்களை கொண்டுட்டு போய் அவனை நீ காப்பாற்று, எங்களுக்கு 6 மாத சம்பளம் கொடுக்கணும்.
ம். ஆ. ம்.
ஒரு 200 இளைஞன் படுத்து கிடந்தான் எங்கள் கிண்டியில்.
ம்.
அரசு ஒன்றுமே பண்ண முடியல, போலீஸ் ஒன்றுமே பண்ண முடியல. நம்மளால் 500 ரூபா கொடுத்தா போலீஸ்காரன் எதை வேணால் செய்வான்.
ம்.
போதையில் போட்டு வரவன் வாயை போகுது, 500 கொடுத்தா தப்பிச்சு போயிடலாம். இப்போ 1000 ரூபா கொடுத்தா காரில் சரக்கோட வரவன் தப்பிச்சு போயிடலாம்.
ம்.
கஞ்சா எப்படி இத்தனை மூட்டை வருது இந்திய தமிழ்நாட்டுக்குள்ளே?
ம்.
காவல்துறை தெரியாமையே வருது. அதனால் அத்தனை தவறுகளுக்குமே காரணம் நீங்கள் இந்த ஞானசேகரனை பொறுத்த வரைக்கும், ஞானசேகரன் குற்றவாளியாக மாறி 13 வழக்குகளை நிலுவையில் வச்சுருக்கான்னா காவல்துறை தான் காரணம்.
ம்.
இந்த ஞானசேகரன் தொடர்ந்து இது போன்ற பாலியல் வல்லுறவுகள் செய்ததுக்கு எந்த வழக்கிலும் அவன் தண்டிக்கப்பட்டு சிறையில் போய் தண்டனை அனுபவிச்சிருந்தான்னா அவன் 13 வழக்குக்கு 13 வருஷம் ஆயிருக்கும். வெளியே வரும்போது அவனுக்கு 50 வயசு ஆயிருக்கும்.
இல்லை, 3 பொண்டாட்டி இருந்துகிட்டுமே ஒருத்தன் இவ்வளோ காம கொடூரம்.
இல்லைங்க, காவல்துறையில் அவனுக்கு நடவடிக்கை இல்லை. 30 பொண்டாட்டி வச்சுக்குவான், 30 பொண்டாட்டியும் வச்சுக்குவான்.
ஆ.
அப்போ இதுதான் அவனுக்கு முழு நேர வேலை, முழு நேர வேலையே இதுதான்.
ம். பிரியாணி கடை போட்டு.
அப்போ காவல்துறை இங்கு வலுவிழந்து போய்விட்டது.
ம்.
நீங்கள் நீதிபதியாக வந்து தேடி போய் குற்றவாளி பிடிச்சி கொண்டு வந்து ஜெயிலில் போடுவார்.
இல்லை.
காவல்துறை தான் செய்யணும். அப்போ காவல்துறை தகுதி இழந்ததுனால தான் A+ ரவுடிகள் 20,000 பேரை தமிழ்நாடு காவல்துறை பட்டியல் வச்சுருக்கு.
ம். ம்.
எவ்வளோ பேர்?
20,000 ரவுடி.
20,000 பேர். A+ 2,000 பேர்.
ம்.
அதாவது கொலை வழக்கு 10 நிலுவையில் இருக்குது, 10 கொலை வழக்கு முயற்சி 10 வழக்கு நிலுவையில் இருக்குன்னா அப்போ காவல்துறை தான், காவல்துறை தான் முழு பொறுப்பு.
ம்.
காவல்துறைக்கு தான் இந்த குற்றவாளிகளை உருவாவதை. ஐரோப்பா நாடுல பூரா 2 கேஸுக்கு மேலே வந்துன்னா காலில் ஒரு சிப்பு வச்சு தைச்சி விட்டுறான்.
ம்.
இவன் எங்கே இருக்கான் என்ன பண்ணுறான்னு கண்காணிச்சிட்டே இருக்கான் காவல்துறை. இங்கே 25 வழக்குன்னு சொன்னால் காவல்துறையை கலைச்சிட்டே போயிடலாம், காவல்துறையை கலைச்சி விட்டே போயிடலாம்.
ம். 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 இப்போது அந்த வளாகத்துக்குள்ளே போய் ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ளே நம்ம ஈஸியாக நுழைய முடியாது இல்லையா? இவ்வளோ செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் இருக்கும். அவன் அசால்ட்டாக உள்ளே போய் இவ்வளோ பெரிய ஒரு கொடூரமான சம்பவத்தை செய்கிறான் அப்படின்னா எத்தனை நாள் அதை நோட்டம் போட்டு விட்டுருப்பான் அந்த இடத்த.
நோட்டமெல்லாம் ரெகுலராக அவன் பண்ணுறான்.
ஆ.
நீங்கள் நோட்டமெல்லாம் வந்து இப்போ ரொம்ப ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு ரெகுலராக அவன் அங்கே பல பெண்களை சீரழிச்சிருக்கான்.
ம். ம்.
அதுக்கு விசாரணை நீளாமல் உடனடியாக எடப்பாடி ஆதரவில், அண்ணாமலை ஆதரவில்,
ம். ம். ம்.
அத்தனை பேருடைய ஆதரவில் தான் அரசு சீக்கிரம் சீக்கிரம் முடிச்சுக்கிச்சு. இவர்களெல்லாம் போய் அங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணலினா, அண்ணாமலை அங்கே போய் சவுக்கில் அடிக்கலை, செருப்பில் அடிக்கலை, விளக்கு மாத்திர அடிச்சுக்கலைன்னா விசாரணை கண்டிப்பாக துரிதமாக்கப்பட்டிருக்கும்.
ம். ம்.
இது அண்ணாமலை போராடுறாரு, எடப்பாடி போராடுறாரு, ஜெயக்குமார் போராடுறாரு. வழக்கு சீக்கிரம் முடிச்சு இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு தான் அரசு எஃப்ஐஆர் கூட சரியாக போட தெரியாமல் அந்த பெண்ணை நீங்கள் மாதவிடாய் சமயங்கள் வரை கண்டுபிடிச்சி வழக்கை சீக்கிரம் முடித்து அந்த காரு ஒரு போலீஸ் ஜீப் அல்லது அவனை அந்த சீட்டை பார்த்தாலே தெரியுது.
ஆ. ம். சொகுசு கார் மாதிரி.
அப்போது சீக்கிரம் வழக்க முடி, வழக்க முடி, அழுத்தம், அரசியல் அழுத்தம் காரணமாக வழக்கு முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது.
ம். ம். அழுத்தம். ம்.
இதில் எடப்பாடியும் நடிக்கிறாரு, அண்ணாமலையும் நடிக்கிறார்.
ஸோ இப்போ இந்த அதிமுக ஆட்சியில் பொள்ளாச்சி பாலியல் பலாத்கார சம்பவம் பெரிய அளவில் பேசு பொருளாச்சு. அதை எதிர்கட்சிகள் வந்து பெரிய அளவில் அரசியல் பண்ணாங்கல்ல, அதே மாதிரி இப்போ இதை பயன்படுத்திக்கிட்டாங்களா?
அதே தான் திமுக திராவிட இயக்கமே அடித்து விரட்டப்பட்டு அழிக்கப்பட வேண்டிய இயக்கங்க.
ஆ. ம்.
நீங்கள்
அப்போ அதை தானே அண்ணாமலை செய்கிறார், அதை நீங்கள் பாராட்ட தானே செய்யணும்.
இல்லை, அண்ணாமலை வந்து அதிமுக திமுக இரண்டையும் விட பெரிய அதிமுக திமுக.
ம். ம்.
நான் தான் அப்படியே சொன்னல, பாத்திமா லத்தீஃபா அங்கே போயிருக்கலாமே.
ம். ம்.
பல இடங்களில் பல பெண்கள்.
எஸ்ஆர்எம்ல நிறைய நடந்தது.
அப்போ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஆர்எஸ்எஸ்ஸால் பயிற்றுவிக்கப்பட்டு பிஜேபியால் பதவி கொடுக்கப்பட்டு களத்தில் இறக்கப்பட்ட ஒரு சங்கி.
ம். ஆர்எஸ்எஸ்ஸின் கைக்கூலி.
ஆர்எஸ்எஸ்ஸில் கைக்கூலி இல்லாமல் அந்த பதவிக்கு வர முடியாது.
சரி சரி. ஆ.
ஆர்எஸ்எஸ்ஸால் உருவாக்கப்படாமல் ஆளுநர் ரவி உட்பட பிரதமர் மோடி உட்பட இந்த பதவிக்கு வர முடியாது.
ம். ம்.
அப்போது இவர்கள் சனாதனம், சாதி இப்படியே இருக்கணும், அடிச்சுட்டே சாகணும், அதுதான் இந்து மதம்.
சாதி தான் எல்லாத்துலயும் இருக்குதே, எல்லா மதத்துலயும் இருக்குதே சாதி.
எந்த மதத்திலும் கிடையாது சாதி.
இஸ்லாம்ல சியா சன்னின்னு இருக்காங்க. இன்னைக்கு ஆப்கானிஸ்தான்ல சியா
இல்லை இல்லை சார், தமிழ்நாட்டில் பேசிங்கன்னா நீங்கள் ஐரோப்பா கடைசிக்கு போயிட்டீங்க.
நீங்க
இந்தியா, நம்ம இந்தியாவில் பேசுவோம்.
இஸ்லாம் மதம் சொல்ல அவங்க சிறுபான்மை இல்லைங்க ஐயா, அவங்க சிறுபான்மையா இருக்கிறதுனால நமக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு அந்த சண்டை பெருசா தெரியுது இல்லை.
யார்? இல்லை இல்லை இல்லை
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கிறிஸ்தவ மதத்திலேயே ஒரு பேராயர் போராடுறாரு.
இல்லைங்க, இல்லை
10,000 தலித் வந்து 10,000 பேராயர்கள்ல 3 தலித் பேராயர்கள் தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாக்குள்ளேயும் தலித் சர்ச் இருக்குது, வன்னியர் சர்ச் இருக்குது அப்படிங்கிறாங்க. எல்லா மதத்திலையும் அது இருக்கிறத பொதுவா ஏத்துக்கிட்டாங்க.
இல்லை இல்லை இல்லை. உங்களுக்கு அப்போ இந்து மதத்தை பற்றியும் தெரியல, கிறிஸ்துவ மதத்தையும் பற்றியும் தெரியல, முஸ்லீம் மதத்தை.
நடந்ததை சொல்றேன்.
அதாவது நீங்கள் ஒரு முஸ்லீம் அனாதை பணம் கிடந்து உலகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது.
ம் ம்
5 நிமிஷம் 50 முஸ்லீம் வந்துடுவான், வந்து தூக்கிட்டு போயிடுவான்.
ஆ
ஆனால் இங்கே இந்து மதத்தை செத்து போனவனா காக்கா திங்கும், நரி திங்கும், எலி திங்கும். கடைசியில் யார் எடுத்துகிட்டு போவா? யார் எடுத்துகிட்டு போவா சொல்லுங்கள்?
டிரைவர்.
முனிசிபாலிட்டி எடுத்துகிட்டு போகும்.
ம்
இதுதான் இந்து மதத்தில் உங்களுக்கான பாதுகாப்பு. என்ன மதத்தில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா இது தலித் சுடுகாடு, பள்ளர் சுடுகாடு, வண்ணார் சுடுகாடு, முதலியார் சுடுகாடு.
ம்
எந்த முஸ்லீமும் ஒரே ஒரே இப்போ செத்து அனாதை செத்து கிடக்கிறான்ல, அனாதை முஸ்லீம் கருவாட்டி வியாபாரி செத்து கிடக்கிறான்ல, அவன் நேரம் கூட்டி பள்ளிவாசல் வைப்பான். அத்தனை பேர் அவனுக்கு தொழுவான். அவன் ஏழை பணக்கார எந்த ஜாதி மதம் எல்லாம் எதுவும் பார்க்கறது இல்லை, தொழுவான்.
ம்
பள்ளிவாசலில் எல்லாம் தொழுகும்போது அவனுக்காக தொழுவான். அத்தனை பேரும் அனாதை புணத்தைங்க. ஒரு முஸ்லீம் அனாதை புணத்துக்கான மரியாதை சொல்கிறேன். நேராக கொண்டு போய் எங்கே செய்வோம்?
ம்
கபர்ஸ்தானில் எல்லாருக்கும் செய்கிற மரியாதை செஞ்சு பெரிய 100 கோடி ரூபா வச்சு என்ன மரியாதையோ, பச்சை போர்வை, அதே போல் அவனுக்கு மலர் படுக்கை கூட அங்கே புதைச்சிருவான். ஆனால் இங்கே நீங்கள் சொல்லுகிற இந்து மதம், நீங்கள் நேசிக்கிற இந்து மதம், அண்ணாமலை சொல்லுகிற இந்து மதம் என்ன பண்ணுது? நாய் நரி எலி புலி தின்னு பாதி உடம்பு தான் கிடக்கும். முனிசிபாலிட்டிக்கார குப்பையில கொண்டு தூக்கி போட்டு போவான். இதுதான் உங்கள் மதம், இந்து மதம், நீங்கள் நேசிக்கிற இந்து மதம். கிறித்துவன் அப்படி இல்லை, முஸ்லீம் அப்படி இல்லை. அத்தனை பேரும்
அப்புறம் ஏன் அத்தனை சுடுகாடு இருக்கு? கிறிஸ்தவ சுடுகாடு தனியா இருக்குது, ஒவ்வொரு பிரிவுக்கு இஎஸ்ஐக்கு ஒரு சுடுகாடு இருக்குது, பெந்தேகோஸ்துக்கு ஒரு சுடுகாடு இருக்குது, அவ்வளோ இருக்குது.
ம் ஆ ம் ம்
இப்போ ரீசெண்டாக ஒரு போன வருஷம் கூட ஒரு பொண்ணு வந்து ஆர்சி பொண்ணு, அந்த பொண்ணு பெந்தேகோஸ்து சுடுகாட்டில் புதைக்க விடலன்னு சொன்னா, குழந்தைய இறந்து போன குழந்தைய பெந்தேகோஸ்து சுடுகாட்டில் புதைக்க விடலன்னு சொல்லிட்டு மீடியா முன்னாடி அழுதுகிட்டு இருக்கு.
ஆ ம் ம் ம்
நீங்களாம் என்னடா மனுஷங்க அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
அதையும் நம்ம பார்க்குறோம். அதையெல்லாம் நீங்கள் பேசவே மாட்டேங்கிங்களே ஐயா.
இல்லை, பேசலாம்.
ஆ
அதாவது பெந்தகோசு, இஎஸ்ஐ, ஆர்சின்னு 3 பிரிவு இருக்குது.
ம்
3 பிரிவும் 3 விதமான மத குருக்களை கொண்டது.
ம்
3 பேருமே இந்து மதத்தில் இருக்கிற குப்பையை போல் அவன் செய்கிறதே இல்லை. இந்து மதத்தில் இருக்கிற குப்பையை போல் அவன் செய்கிறதே இல்லை.
ம்
நீங்கள் ஒரு பள்ளர் சுடுகாட்டில் ஒரு அருந்ததியரை புதைக்க முடியாது. ஒரு தேவேந்திர குல வேளாளர் சுடுகாட்டில் ஒரு அருந்ததியரை புதைக்க முடியாது. ஊர் பொது சுடுகாடுன்னு ஒன்று இருக்கும்.
ம்.
ஆனால் தாழ்த்தப்பட்டவனுக்கான சுடுகாடுன்னு ஒன்று இருக்கும்.
இப்போதான் எலக்ட்ரிக்கல் சுடுகாடு வந்துருச்சு ஐயா.
அல்ல இல்லை, நான் இப்போ எலக்ட்ரிக் சுடுகாடு வந்த பிறகு வர்றதுக்கு முந்தி சொல்கிறேன்.
எல்லாரையும் வச்சு ஒன்றா. அப்போ ம்.
அப்போ நீங்கள் எத்தனை சாவு நீங்கள் தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது.
ஆமாம், இன்னைக்கு இருக்குது.
எல்லா ஊர்லேயும் மின்மயானம் இல்லையே, எல்லா கிராமத்துக்கும் வந்துருச்சா?
ம். அது நம்ம அரசாங்கம் தானே ஐயா கொண்டு வரணும்.
இல்லை, அரசாங்க இந்து மத அரசாங்கம் தானே.
இல்லை, அவங்க திராவிட மாடல் அரசாங்கம்.
ஆ, திராவிட மாடல் அரசாங்கம். ஆனால் ஒட்டுமொத்தமாக திராவிடங்கிறதே வந்து இந்து கன்சால்டேஷன் தானே.
ம்.
அப்போது நீங்கள் மதம் என்பது திராவிடங்கிறது ஆட்சி, மதம் என்பது இந்து தானே.
ம். ம்.
ஆ, நீங்கள் எல்லா இடத்துலையும் மின்சார சுடுகாடு வந்துருச்சா? இல்லை.
இல்லை, கொண்டு வர வேண்டியது கவர்மெண்டோட அரசோட கடமை இல்லை.
கிராமங்க இல்லை, இல்லைங்க. ஏன் சரிங்க, பிஜேபி ஆளுகிற மாநிலத்தில் வந்துருச்சா?
அரசோட கடமை இல்லை. இல்லை, நம்ம இங்கே தமிழ்நாடு தான். நீங்கள் இப்போ தானே சொன்னீங்க ஆப்கானிஸ்தான் பற்றி பேசக்கூடாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை ஐயா, இல்லை, பிஜேபி இந்தியா முழுக்க இருக்குல்ல, தேசிய கட்சி.
ஆமாம். ம்.
தேசிய கட்சி இருக்கிற எல்லா மாநிலங்களும் வந்துருச்சானா? வரல.
ஒரே நாடு ஒரே சுடுகாடு வரும்.
அப்போ பிஜேபி என்பது சாதி சனாதனம் அப்படியே இருக்கணும், இருக்கணுங்கிறது பிஜேபி.
கட்டமைப்பு, சாதி கட்டமைப்பு. ஆனால் சாதிகளை,
சாதி கட்டமைப்பை ஒழிக்கணுங்கிறதான் பெரியாரே இயக்க ஆரம்பித்தார்.
ஆனால் பெரியார் பேரில் சொல்லிட்டு தானே இந்த அரசாங்கமே நடந்துகிட்டு இருக்கு
இல்லை, பெரியாரை ஏமாற்றுவதற்கு அண்ணா ஆரம்பித்தது தான் அந்த திமுக.
அப்படி சொல்லாதீங்க.
அதுதான் உண்மை.
ம்.
நிறைய பேர் தெரியறதில்லை.
ஆ.
நுனிப்புள்ள மேய்ஞ்சிட்டு அரசியல் பேசுகிறான். திராவிட இயக்கங்கிற பெரியாருடைய சிந்தனையை ஒழித்ததே அண்ணாதுரை கும்பல் தான்.
ம்.
அண்ணாதுரை, நீங்கள் திமுக ஆரம்பிக்கிறாங்க ராபின்சன் பூங்காவில் பெரியா.
ஆமாம், மலை கொட்டும் மலையில் 1949.
அப்போது 4:30 to 6 ராகு காலம்.
ம். ம்.
4 மணிக்கே கட்சி கூட்டம் போடணும்னு முடிவு பண்ணா.
நீங்கள் அப்போ சொல்கிறீங்களே, இப்போவே நல்ல நேரம் பார்த்தேன்.
இல்லை இல்லை, இன்னைக்கு விடுங்க, இன்னைக்கு நாசமாக போச்சு.
ஆ.
அன்னைக்கு அண்ணா, சம்பத்து, நெடுஞ்செழியன், அன்பழகன் இந்த கும்பல் இருந்த காலத்திலேயே பெரியார் தொண்டனுங்க, பெரியாரை ஒழிச்சவனுங்க இவனுக்கு தான்.
ஆ, அந்த காலம். ம். ஆ.
4:30 to 6 Rahu கால நுழையம் 4 மணிக்கே கூட்டத்தை ஆரம்பித்தவர்கள் தான்.
ஓகே.
ரைட், நன்றி, வணக்கம்.
வணக்கம்.